ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு தோரணமலைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம். மேலே மேலே இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிட்டு மேலே வர. சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேலே பார்க்கலாமா? சரி அப்படின்னு மேலே போவோண்டு சுற்றியும் முற்றிலும் சுற்றி பார்த்துக்கிட்டு வந்தேன். ஆனால் என்ன, வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்த ஆரம்பிச்சிட்டு, அதனால் மேலே ஏற மொதல் படிக்கட்டே மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஓடிடலாமா? வாங்க ஓடுவோம். டடக்கு டடக்கு டடக்குன்ட்டு ஓடிடுவோம். அப்பா மூச்சு ரொம்ப வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மொதல் மண்டபம் தான் முடிஞ்சிருக்கு. இப்போ இன்னும் ரெண்டு மண்டபம் நாலு அஞ்சு ஒன்று இருக்குது. வாங்க அப்படியே மலையை சுற்றி பார்த்துட்டு போவோம். அப்புறம் என்னடானா, எங்கள் அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு ஓடியாந்துட்டேன். கடைசியில் ஃபோன் பேசிட்டு பையாக நடந்து வராங்க. நான் பாப்பாலும் அப்பாவும் வராங்க பாருங்க. எப்போ தோரணமலையில் மேலே ஏறினாலும் எல்லாரையும் விட்டுட்டு நான் மேலே ஓடியாந்துருவேன். அதான் எனக்கு ஜாலியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மேலே சீக்கிரமாக தொடர்ந்து போகலாம். வாங்க போகலாமா? இப்போ மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே மேலே நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வேகமாக ஓடி போய் ஃபஸ்ட்டு மண்டபத்தில் போனோம். இப்போ ஃபஸ்ட்டு மண்டபம் வரப்போகுது. இப்போ வந்துட்டேன், தான் வந்துட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நேரம் உட்காருவோம். அவங்கள பார்த்து கிண்டல் அடிப்போம் அம்மா அப்பா எல்லாரையும். ஏறுங்க, எவ்வளோ பையா அப்பாவா பாப்பாலும் நடந்து கையை பிடிச்சி வராங்க பாருங்க. சரி கொஞ்ச நேரம் போய் உட்காருவோம். இங்கே பாருங்க, எங்கள் அம்மா எவ்வளோ கடைசியாக இருந்து, எப்போ வந்தாலும் எங்கள் அம்மா கடைசியாக தான் வரும். அதுக்கப்புறம் அவங்க மூணு பேரும் உட்காந்து இப்போ செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பக்கிக்கு ஒழுங்காக ஃபோட்டோ கூட எடுக்க தெரியல. சரி அப்படின்ட்டு சிரிச்சிட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்போ போல விட்டுட்டு மேலே ஓடிடுறாவா, வாங்க போகலாம் அப்படின்ட்டு மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். சரி வாங்க போகலாம் எல்லாரையும் விட்டுட்டு அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிக்கிட்டு மேலே ஓட ஆரம்பிச்சிட்டேன். என் பாப்பாட்ட போட்டி போட்டு மேலே ஓட ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். அதுக்கு அடுத்து மேலே தண்ணி குடிக்க இடம் இருந்தது. என்றா புதுசாக செட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு உட்காந்து பார்த்தா, என்றா தேனியில் இருக்குது, இது ஒரு வேளை தேனாக இருக்குமோ? சரி அப்படின்ட்டு சரி குடிச்சு தான் பார்ப்போமே அப்படின்ட்டு எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் குடிக்கலாம். ஆ சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தேனாக இனிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணின்னா இதான் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தண்ணி தேனுமே இருக்குது. அதான் தேனிலாம் அதுக்கிட்ட அலைஞ்சி போலுக்கு. சரி வாங்க, தண்ணிலாம் குடிச்சாச்சு. வாங்க மேலே போகலாமா? மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிடலாம். வாங்க போகலாம். அப்பா மூச்சு இப்போவே இப்படி வாங்குதா ஃப்ரெண்ட்ஸ். நீ எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு.
ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு இதோட பையன் நடந்துக்கிட்டே பக்கத்தில் உள்ள மலைகளெல்லாம் ரசிச்சுக்கிட்டே வந்தேன். அதுக்கப்புறம் மேலே தள்ளி வந்தால் இன்னொரு தண்ணி குடிக்கிற இடம் இருக்குது. சரி, அதுக்கப்புறம்ட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்தா இங்கோடி ஒரு கோயில் இருக்குது. உள்ள குகைக்குள்ளோடி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஐயோ, எவ்வளோ கல்லுகளாக இருக்குது. இப்படியே மேலே ஏறி வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கோயில். கோயிலை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் நிறைய வீடு கட்டணுன்ட்டு நிறைய வேண்டுதலுக்காண்டி நல்லா கல்லை வச்சு வீட்டில் கட்டி வச்சுருக்காங்க. நிறைய பல்லு பாறைகளாக இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே போகலாமா? என்னடா அம்மா அப்பா ஒருத்தர் இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு கீழே பார்த்தா இந்த வராங்க பாருங்க, எவ்வளோ ஸ்லோவாக வராங்க. எங்கள் அம்மா அதோட ஸ்லோ. சரி அப்படின்ட்டு தண்ணி குடிக்க வந்தாருக்காக. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் தண்ணி குடிப்போம் அப்படின்ட்டு தண்ணி குடிச்சிட்டு நின்றுட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் பாப்பான்ற, சீச்சி இந்த தண்ணியில் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னா. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா குடிச்சு காட்டுச்சுது. ஆஹா தண்ணி தேனா இனிக்கி அப்படின்னு சொல்லிச்சுது. டேஸ்டி டேஸ்டி. இங்கே பாருங்க எப்படி குடிக்குண்டு. 2 கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு எங்கள் அப்பா இவ்வளோக்கான தண்ணியை குடிச்சிட்டு எப்படி தான் மேலே நடக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மேலே போகலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தால் சொனை வந்துட்டு, சரி சொனை வரைக்கும் வந்தாச்சு, ஒரு குளியலை போட்டுருவோமா? அடி பயங்கரமாக இருக்குண்ணா. ஹோ ஹோ ஹோ. அடி முடிய பார்த்தீங்களா, ஃபயர் மதி நிக்கி. சரி அப்படின்ட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு. பார்த்தா நல்லா சில்லு சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் கட்டியை சட்டைக்குள்ளே போட்டோமே. சரி,
A few minutes later.
இப்போ நம்ம மேலே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ரொம்ப நேரமாக நடந்து மேலே வந்தாச்சு. இங்கே இருங்க, என் பாப்பா எனக்கு முன்னாடி போட்டி போட்டு மேலே வந்துட்டா. ரொம்ப சோர்வாயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ் தான். அதான் பேசுறதே கூட ஒரு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தா இங்கே பிள்ளையார் கோயிலெலாம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் டேய் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க இங்கே மாரி தோரணமலையில் முருகர் இருக்க இடத்த இப்படி கோயில் கட்ட போகிறாங்க. மேலே உள்ள குடோன் மாரி இருக்கையெல்லாம் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 4 பேரும் ஒன்றா மேலே போய் சாமி கும்பிட போயிட்டோம். வாங்க போகலாமா? அதுக்கு இந்த பக்கம் பார்த்தா சேப் சேப்பாக கல்களை வெட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இல்லை தூண் மாதிரி செய்ய போகிறாங்கன்னு நினைக்கேன். இதை போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி, சேப்பாக இருக்கிறது அழகாக இருக்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி கும்பிட்டுட்டு சீக்கிரமாக கீழே போகலாம் வாங்க. சரி அப்படின்ட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தா, டேய் கோயில் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க, மாரி பாறையெல்லாம் வெட்டி போட்டு அது இதுன்ட்டு பண்ணி வச்சுருக்காங்க. மண்டபம்லாம் கட்டி வச்சுருக்காங்க. என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. பாறைக்கு கீழோடிலாம் நம்ம போய் பார்ப்போம். பாறைக்கு போகிற வழியை மறைச்சி வச்சுருக்காங்க. சரி, அப்படி என்னதான் கட்டுதாங்கன்னு பார்ப்போம்னு பார்த்தா இந்த பக்கம் இருந்த பெரிய பெரிய பாறையெல்லாம் காணோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே போகலாமா? சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
Let's go.
எட்ரா ஓட்டத்தை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாமா? இப்போ வண்டி ஜெட் விமான வேகத்தில் போய் காலு. வாங்க போவோம். சரி, ஃபஸ்ட்டு ஸ்லோவாக போவோம், அதுக்கப்புறம் ஸ்பீடாக போவோம். ஸ்லோவாக போகுது, ஸ்லோவாக போகுது, ஸ்பீடு கூடிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஜெட் விமானம் கிளம்ப போகுது, கிளம்ப போகுது, கிளம்பிட்டு. அதுக்கப்புறம் என்னடா வேகமாக ஜெட் விமானம் மிதி கீழே வரையும் காலுக்கு என்னடா மிதிப்படுது அப்படின்னு பார்த்தா ஒரு 100 ரூபா. சரி, யார் தொலைச்சாங்களோ அவங்க ஐயோ பாவம். சரி அப்படின்ட்டு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கீழே உள்ள மண்டபத்தில் கொடுத்த உடனே ஒரு சர்டிஃபிகேட்டு, ஒரு பை, ஒரு பேப்பர்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டோம். கடைசி இது ஒன்று தான் இருந்திருக்கு. சரி, லக் அடிச்சிருக்கு, ஜாக்பாட்டு அப்படின்ட்டு ஒரு தட்டில் தான் கிடச்சிது எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் ஃபஸ்ட்டு. அதை நாங்கள் 4 பேர் ஷேர் பண்ணி சாப்பிட போகிறோம். 4 பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டுட்ருக்கோம். வாங்க சாப்பிட்லாமா அப்படின்னு சாப்பிடுவோம் வாங்க. டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் சோறு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். தோரணமலைக்கு எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.